MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
பெற முடியும் தாந்திரிக ரீதியில. அதை எந்த நுணுக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அது எப்படி பயன்படுத்த வேண்டும், நம்முடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை எவ்வாறு உருவாக்க வேண்டும் அப்படின்ற.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இந்த 70வது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர் பெருமக்களையும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நம்ம லைஃப்பில் வந்து நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நவகிரகங்கள் தான் முடிவு செய்யுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு சிலர் வந்து நவகிரக ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செஞ்சு அந்த தாக்கத்திலேருந்து கம்மி பண்ணிக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நவகிரக ஹோமங்கள் பண்ணி நவகிரகங்களுடைய தாக்கத்திலேருந்து வெளிவரதுக்கான விஷயங்களை செஞ்சுக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவகிரக ரத்தினங்கள், நவரத்தினங்களை போட்டு அந்த தாக்கத்திலேருந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முறைகளை கையாண்டுட்டு வராங்க. ஸோ பாமர மக்களும் பயன்படும் வகையில் ரொம்ப எளிமையான முறையில் நவகிரகங்களுடைய தாக்கத்திலேருந்து வெளிவரத்துக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்குதா அப்படின்னா இருக்குது. அந்த விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நவகிரகங்களுடைய தாக்கம் குறைவானாவே நமக்கு செல்வ வளம் மேலோங்கும், தொழில் வியாபார தடைகள் நிவர்த்தியாகும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமண தடைகள் நிவர்த்தியாகும். ஸோ நீங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிக்கணும் அப்படின்னா நவகிரகங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். அது இருந்தாவே போதும். இப்போ நம்ம உடலில் வந்து ஒரு சில எனர்ஜி குறைவாக இருக்குதுன்னா அதுக்கு சார்ந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டுக்கிட்டோம்னாவும் அதுக்கு தகுந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டோமோ அந்த குறைபாடுகள் நீங்கி நார்மலான ஒரு நிலைக்கு வந்துடுறோம். அதிகமானோம்னா ஒரு சில பொருள்களை கம்மி பண்ணோம்னா சரியாயிருது. அதுபோல் நவகிரகங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னா அவங்களுக்கு உண்டான விஷயங்களை கையில் எடுத்தீங்கன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான வேலைகள் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் நவகிரகங்களுடைய தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு சில மூலிகை வேர்களாக தாயத்தில் அடித்து நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சில மூலிகை வேர்களை நீங்கள் தாயத்தில் அடித்து போட்டுக்கலாம். அந்த மூலிகை வேர்களை கொண்டு போய் ஹோமங்களில் கலந்துக்கிற இடங்கள்ல அந்த மூலிகை வேர்களை கொடுத்து நீங்கள் அந்த நவகிரகத்தோடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் அந்த மூலிகை வேர்களை உடன் வச்சிருக்கிறது, அந்த மூலிகை மரங்களுக்கு வந்து நீங்கள் நீர் வார்த்து வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே வந்து நவகிரக தோஷங்கள் வந்து வெளிவரத்துக்கான ஒரு விஷயங்கள். சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நவகிரகங்களுடைய அதிபதி அவர் தான். நவகிரகங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய அவர் தான். அவருடைய அனுகிரகம் நமக்கு குறைவாக இருந்தால் நிறைய விஷயங்கள் பாதிப்பு இருக்கும். தந்தை உடல்நல கோளாறுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நவகிரக கோளாறுகளில் சூரியனுடைய காரகத்துவம் குறைவாக இருந்தால் நிறைய துன்பங்கள், நிறைய துயரங்கள்லாம் வருது இல்லையா? அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா வில்வ மரத்தினுடைய வேர் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையில், ஞாயிற்றுக்கிழமை நாள் சூரிய ஹோரையில் வில்வ மர வேர் வடக்கு போகக்கூடிய வேராக இருக்கணும். அதே சமயத்தில் காய் காய்ச்சி இருக்கக்கூடிய மரங்களுடைய வேர்கள் பயன்படாது. காய் காய்க்காத மரத்தினுடைய வேர் தான் நம்ம எடுக்கணும். ஸோ வடக்கு போகக்கூடிய வேர் சின்ன வேராக இருந்தால் போதும், ஒரு 3 இன்ச்சுக்குள்ளே இருந்தால் போதுமானது. ஸோ அந்த வேரை எடுத்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையில் எடுத்து அந்த மரத்துக்கு வந்து தண்ணீர் ஊற்றி நல்ல பூஜைகள்லாம் செஞ்சுட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா, இறைவா இந்த மூலிகையினுடைய மரத்தை வேறு எடுத்து நான் பயன்படுத்துறதுனால என்னை சார்ந்தவர்கள், என் குடும்பத்தினர், என்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்க, என் தொடர்புல இருக்கிற எல்லாருக்கும் நன்மைகள் நடக்க போகுது, அதனால நான் உங்களுடைய வேரை எடுத்து பயன்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு மனசார ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வேரை எடுத்து நீங்கள் தாயத்தில் அணிஞ்சு போட்டுக்கலாம். அந்த வேர் கூட எப்பவுமே எந்த வேர் எடுத்தாலும் அந்த மரங்களுக்கு உண்டான பூஜைகளை பண்ணிட்டு அதற்குண்டான மரியாதையை செஞ்சுட்டு அந்த வேர்களுக்கு அபிஷேகம் பண்ணணும். எடுக்கிற வேருக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, பன்னீரில் அபிஷேகம் பண்ணுறது, சந்தன அபிஷேகம் பண்ணுறது, இது மாதிரி ஒரு 4-5 வகையான அபிஷேகங்கள் செஞ்சுட்டு அந்த வேறு தான் வந்து இப்போ நம்ம செல்ஃபோனில் இருக்கக்கூடிய 1 கோடி ரூபாயில ஃபோன் வாங்கினாலும் சிம் கார்டுங்கிறது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அந்த சிம் கார்டுடைய எஃபெக்ட் என்னவோ அதை செய்யக்கூடியது தான் அது. ஸோ அவ்வளோ எனர்ஜி இருக்கக்கூடியது அந்த வேர். அதுக்கு வந்து முறையான பூஜைகள் செஞ்சு வழிபாடு செஞ்சு அந்த தாயத்தில் அடைக்கணும். அந்த தாயத்தில் அடைக்கும் பொழுது வாசனை திரவியங்கள் என்னென்னலாம் சொல்லலாம் அப்படின்னா கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, பச்சை கற்பூரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அத்தரு, இதெல்லாம் நல்ல வாசனையான திரவியங்கள் எல்லாமே போட்டு அதுக்குள்ளார அடைச்சி நீங்கள் தாயத்தை அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா சூரியனால் உண்டாகக்கூடிய கதிர்வீச்சுகளை குறைவு பண்ணும். இப்போ எப்படி நீங்கள் வந்து ஸ்கேன் மிஷினில் பாருங்கள், இப்போ எது எதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டியுமோ அந்த பொருள்கள் உள்ள நுழைஞ்சிச்சு அப்படின்னா கீ கீ கீன்னு சவுண்ட் போட்டு என்ன பண்ணினா அதை தடுத்து நிறுத்திடும். அது மாதிரி நவகிரகங்களுடைய வைப்ரேஷன் எது எதெல்லாம் ஈர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருள்கள்லாம் நவகிரகங்களோட வைப்ரேஷன் ஈர்க்கும். அந்த ஈர்க்கக்கூடிய பொருளை நீங்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை ரிசீவ் பண்ணிக்கும். இப்போ செல்ஃபோனில் வந்து சிம் கார்டு போட்டதுமே டவர் கனெக்ட் ஆகுது இல்லையா, அது போல் வந்து அந்த வில்வ மரத்தினுடைய வேரை நீங்கள் அணிஞ்சிருந்தீங்க அப்படின்னா சூரிய கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பெரும்பாலும் நிவர்த்தி ஆகும். காரணம் என்னன்னா அதற்குண்டான வேலைகளை அது செய்யும். இன்னைக்கு பாருங்க, எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா வட மாநிலத்துக்காரங்க தான் மிகப்பெரிய தலைமை பண்புல இருப்பாங்க. காரணம் என்னன்னா வட மாநிலம் முழுக்க பயன்படுத்தக்கூடியது எது? கோதுமை தான் பயன்படுத்துறாங்க. கோதுமை என்ன? சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அப்ப அதிகமாக முக்கால்வாசி பாருங்க வடநாட்டுக்காரங்க அத்தனை பேருமே தலைமை பதவியில தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் அந்த கோதுமை அவங்க அதிகமாக பயன்படுத்துறாங்க, சூரியனுடைய காரகத்துவம் அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஸோ அப்போ அந்த வில்வ மர வேர் வந்து சூரியனுடைய தாக்கங்கள்லேருந்து நம்மளை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். சரி, அந்த வேர் வந்து எங்களால் அதை ரெடி பண்ணிக்க முடியல, வேற ஏதாவது மார்க்கத்தில் நாங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை வந்து கம்மி பண்ணிக்க முடியும்னா ஆரஞ்சு பழங்கள் தானமாக தரது, ஆரஞ்சு பழங்கள் தானமாக தரதும், சிகப்பு வஸ்திரங்கள் தானமாக தரதும், இது ரெண்டையும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே சூரியனுடைய தாக்கத்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து ஒரு தடவை செஞ்சுட்டு முடிக்க முடியாது. இப்போ சூரிய திசை வந்து ஒரு 7 ஆண்டு காலம் இருக்குது அப்படின்னா அது இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வரலுமே எத்தனை ஆண்டு காலங்கள் அது இருக்கோ அதுக்கான இடை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு வரணும். ஸோ இது வந்து சூரியனுடைய தாக்கத்தை வந்து கம்மி பண்ணிக்கிறதுக்கு. அடுத்தது சந்திரனுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா பலா மரத்தினுடைய வேர்.
அதே போல தான் பூஜைகள் பண்ணிட்டு எடுத்து நீங்கள் தாயத்தில் அணிஞ்சிக்கணும். எல்லா வேர்களுக்குமே கிழக்கு போகக்கூடிய வேர், வடக்கு போகக்கூடிய வேர் ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ பலா மரத்தினுடைய வேர் அதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சந்திரனால் உண்டாகக்கூடிய மனக்குழப்பங்கள், மனசு தெளிவாக இருந்துச்சுனாவே உங்களுடைய செயல்கள், சிந்தனைகள் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்வீங்க, சரி பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அப்போ மனக்குழப்பங்கள்லேருந்து வெளியில் வரதுக்கு இந்த பலா மரத்தினுடைய வேர் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதை முடியாதவங்க ஈய பாத்திரங்கள் தானமாக தருது. அப்போ அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈய பாத்திரங்களை தான் வயசானவங்களாம் சாப்பிடுவாங்க. எங்கள் தாத்தாலாம் கூட வச்சிருந்தார். ஸோ வந்து ஈய பாத்திரங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஈய பாத்திரங்களை தானமாக தர்றது, அப்புறம் அன்னதானம் பண்ணுறது, இது ரெண்டுமே வந்து சந்திரனால் உண்டாகக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணி தரக்கூடியது. அடுத்து செவ்வாய் கிரகத்துக்கு நாயுருவியினுடைய வேர். நம்ம ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா 2-3 வண்ணங்கள்ல நாயுருவி வேர்கள் கிடைக்கும். நமக்கு கிடைக்கக்கூடியதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். சிகப்பு நாயுருவி தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. செவ்வாய் கிரகத்தினால பாதிப்பு ஏற்படக்கூடியவங்க நாயுருவி வேரை முறைப்படி பூஜை பண்ணி சாப்பாடு நிவர்த்தி எல்லாம் பண்ணிட்டு தாயத்தில் அணிஞ்சிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதை முடியாதவங்க செம்பு பொருள்கள் தானம், குங்கும தானம். செம்பு பொருள்கள், செம்புல செஞ்ச இப்போ நீங்களாம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக செம்புல தான் வந்து இதெல்லாம் ஃப்ளாஸ்க் இதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக கிளியர் பண்ணி பண்ணணும். ஏன்னா அதில் வந்து அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடியது நம்ம நினைக்கிறோம் பச்சை கலரில் இருக்கக்கூடியது நன்மை செய்யக்கூடியதுன்னா அது ஒரு சில மாதிரி நோய்களை உருவாக்கும். அதனால் செம்பு பாத்திரங்கள் உள்ள அடிக்கடி சுத்தம் பண்ணி வச்சது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ செவ்வாய் பாதிப்பு இருக்கக்கூடியவங்க நாயுருவி வேறு அணிஞ்சிக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் செம்பு தானமாக கொடுக்கறது, குங்குமம் தானமாக கொடுக்கறது, ரெண்டு விஷயங்களை செய்யலாம். செஞ்சோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தாக்கங்கள் கம்மியாகும். அதுக்கடுத்து புதன் கிரகத்துக்கு புங்க மர வேர். புங்க மரம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு பயன்படும். முதல்ல வந்து கக்குவான் இருமல்னு சொல்லுவாங்க. அந்த கக்குவான் இருமலுக்கு மிகப்பெரிய மருந்து அந்த புங்கங்காயை வந்து ஓட்டை போட்டு அருணாக்குடியில் கட்டி விட்டுருவாங்க. அதை கட்டி விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கக்குவான் இருமல் சரியாயிரும். ஸோ புங்க மரத்தில் அவ்வளோ பெரிய நிறைய சூட்சமங்கள் இருக்குது. புங்க மரம் வேற வச்சு நிறைய வேலைகள்லாம் செய்யலாம். இது நவகிரகங்களில் புதனுடைய தாக்கத்தை கம்மி பண்ணுறதுக்கு புங்க மரத்தை வேற பயன்படுத்தலாம். அதை முடியாதவங்க புத்தகங்கள் தானமாக தரது, பித்தளை தானமாக தரது, இது ரெண்டும் பண்ணலாம். புத்தகங்கள் தானமாக கொடுக்குறதும் பித்தளை பொருள் தானமாக கொடுக்குறதும் வந்து புதனுடைய தாக்கத்திலிருந்து கம்மி பண்ணிக்கிறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குருக்கு பரங்கி மர வேர். பரங்கினாவே வந்து வியாதியை குணப்படுத்தக்கூடியதுன்னு அர்த்தம். குருவுக்கு பரங்கி மர வேரை வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த வேரை தாயத்தை அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாதவங்க நெய்தானம், தங்க தானம். அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் ரொம்ப பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு தங்கத்தை தானமாக கொடுப்பாங்க. தாலி கொடி செஞ்சுக்கோங்க, இல்லை 1 பவுன் கிராம், 1 கவுன், 2 கிராம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா ராஜ உறுப்பு பாதிப்பு தரக்கூடிய ஒரு குரு தான். மிகப்பெரிய முக்கியமான ஒரு உடல் உறுப்புகளில் ராஜ உறுப்புகள்னா இது வந்து தானாகவே இயங்கிட்டு இருக்குது, யாருடைய கண்ட்ரோல் எல்லாம் தானாக இயங்கக்கூடியது. இப்போ இருதயம் தானாகவே துடிக்கும். ஸோ அதே மண்ணீரல், கல்லீரல் இதெல்லாம் மிக முக்கியமான ராஜ உறுப்புகள் எல்லாம் வந்து குருவனுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடியது இல்லையா? அதனால ராஜ உறுப்புகள் பாதிப்பு தராமல் இருக்கணும்னா அதற்கு காரகத்துவமாக இருக்கக்கூடிய தங்கத்தை தானமாக கொடுத்தா சரியாயிருங்கிறதுக்காக தான் அவங்க அந்த காலத்தெல்லாம் பண்ணாங்க. அன்னைக்கு தங்கம் போட்டதெல்லாம் எதுக்காக போட்டாங்க அப்படின்னா இந்த குருவனுடைய அனுகிரகம் குறைவாக இருக்கிறவங்க தங்கத்தை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு வந்து தங்கம்ங்கிறது ஃபேன்சியான பொருள் மாதிரி மாறிடுச்சு. ஸோ அதனால வந்து தங்கம் தானமாக தரது ப்ளஸ் வந்து நெய் தானம் தரது வந்து குருவுக்கு ரொம்ப நல்லது. பரங்கி மர வேரை நம்ம தாயத்தை அணிஞ்சிக்கலாம். அதுக்கு அடுத்து எடுத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு அத்தி மர வேர்.
அத்தி மர வேரை வந்து சுக்கிரனுக்கு தாயத்தாக போட்டுக்கலாம். அது கூட அதை பண்ண முடியாதவங்க வைர மோதிரம் தானமாக தர, சும்மா ஒரு ஒரு கேரட் 2 கேரட்ல கூட இருந்தால் சரி, வைர மோதிரங்கள் தானமாக தரது. அழகு பொருட்கள், அழகு சாதன பொருள்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வாங்கி காஸ்மெட்டிக் சைட்லாம் தானமாக தரது. இந்த ரெண்டு விஷயங்களை பயன்படுத்தலாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் குறைவாக இருந்தால். அத்தி மர வேருங்கிறது ரொம்ப இது இந்த மூலிகை வேர்கள் வந்து யாருக்காகவே வந்து தன்னை மாற்றிக்காது, அதனுடைய வேலைகளை அதை செய்ய தான் செய்யும். ஒவ்வொரு கிரகங்களுடைய வைப்ரேஷனும் அந்தந்த மூலிகைகளில் உண்டு. அதனால வந்து அது அத்திமர வேர் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். சனி பகவானுக்கு வன்னி மர வேர், வன்னி மரத்தினுடைய வேர் எடுத்து இந்த வேர்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா அந்த சமித்துகளை வாங்கி ஹோமத்துக்கும் கொடுக்கலாம், அதையும் பயன்படுத்தலாம். இந்த வேர்களை எரித்து அதில் மை தயார் பண்ணி அதை நெத்தியில் வச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு தான். ஸோ எந்த ரூபத்தில் வேணாலும் இந்த வேர்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது வன்னி மர வேறு. இரும்பு பாத்திரங்கள் தானமாக தரது. எருமை கடா தானமாக கொடுப்பாங்க பாருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் போகிற கண்டிஷனில் இருக்கக்கூடியவங்களை கூட இந்த எருமை கடா தானமாக கொடுத்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விஷயங்களை நம்ம பண்ணலாம். இரும்பு பாத்திரங்கள் தானமாக தரது அல்லது எருமை கடாய் சின்ன கண்ணுக்குட்டி வாங்கி தானமாக கொடுத்தீங்கனாலும் ரொம்ப சிறப்பு தான். ராகு பகவானுக்கு சந்தன மர வேர், சந்தன மரத்தினுடைய வேர் எடுத்து பயன்படுத்திக்கிறது ராகு பகவானுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். அதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான அனைத்துமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது இல்லாதவங்க உளுந்து தானம், கருப்பு கம்பளி, உளுந்து வந்து தானமாக கொடுக்குறது அல்லது கருப்பு கம்பளி தானமாக கொடுக்குறது, இதை கொடுத்தீங்க அப்படின்னா ராகுனால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து கேது பகவானுக்கு அஸ்வகந்தா வேர், அஸ்வகந்தா அதிமதுரம்னு சொல்லுவாங்களா, அஸ்வகந்தா வேர் வந்து தாயத்தில் அணிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது இல்லாதவங்க கொள்ளு தானமாக தரலாம் அல்லது சித்தர் படங்கள் தானமாக தரலாம். சித்தர்கள் இருக்கக்கூடிய படங்களை வந்து தானமாக தரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கேதுனால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த 12 இந்த 9 கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய வைப்ரேஷன் எப்போ குறையுதோ அப்போ அதை சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வரதுக்கு ஆரம்பிக்கும். அந்த கிரகங்களுடைய வைப்ரேஷன் எப்போ குறையும் அப்படின்னா ஏதாவது ஒரு கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாகும் போது தான் அந்த வைப்ரேஷன்ஸ் குறையறதுக்கு ஆரம்பிக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடியதில் பார்த்தீங்க அப்படின்னா 2-3 விஷயங்கள் வந்து இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லா ஆற்றலையும் உறிஞ்சும். ஒன்று செம்பு, களிம்பு நீக்கப்பட்ட செம்பு. அப்போ என்ன பண்ணா செம்புக்குள்ளார இருந்து நீங்கள் தங்கம் எடுக்கலாம், செம்புக்குள்ளார இருந்து நிறைய நிறைய மூலப்பொருள்கள் எடுக்கலாம். அதுலேருந்து மண்ணுக்குள்ளார்ந்து செம்பு எடுத்தீங்கன்னா செம்புலேருந்து தான் எல்லாமே பிரித்து எடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த செம்புங்கிறது தான் மூலாதாரம். எப்பவுமே மூலப்பொருள்னு சொல்லக்கூடியது செம்பு. அந்த செம்பு வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த அந்த செம்பில் எல்லா பஞ்சபூத ஆற்றலுமே அதுக்குள்ளார இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாதரசம், பாதரசத்துக்குள்ளாரையும் எல்லா விதமான ஆற்றலுமே இருக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. அதுக்கடுத்து ஸ்படிகம். இந்த ஸ்படிகம் செட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச யத்னா செட்னு ஒன்று இருக்குது. பஞ்ச யத்னான்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்படிகத்தில் ஒரு விநாயகர் இருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாரோடைய வீட்லையுமே கண்டிப்பாக இந்த ஒரு செட் இருக்கும். பூஜை ரூம்ல கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. ஸ்படிகத்திலேயே ஒரு விநாயகர் வச்சிருப்பாங்க. ஸ்படிகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் வச்சிருப்பாங்க. ஸ்படிகத்திலேயே வந்து ஒரு மகா மேரு அது வச்சிருப்பாங்க. சால கிராம கல் ஒன்று வச்சிருப்பாங்க. ஸ்படிகத்தில் சூரியன் ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ இது அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்ச யத்தனா செட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மிகப்பெரிய, அதாவது ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக இவங்களுக்கு வந்து இவ்வளோதான் பொருளாதாரம், இதுக்கு மேலே இவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னாலும் கூட இந்த ஸ்படிகம் என்ன பண்ணும் அப்படின்னா இருக்கிறதுலே மிக வேகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை. அது வந்து நீராகவும் இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும். தண்ணி தான் வந்து நீராகவும் இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும். நல்லா சூடு பண்ணீங்கன்னா அந்த தண்ணி சூடாயிரும், கூல் பண்ணீங்கன்னா ஜில்லுன்னு ஆகி போயிடும். ஸோ அது எப்படி வேணாலும் மாற்றிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது தான் இந்த நீர் தன்மை இருக்கக்கூடியது இந்த ஸ்படிகம். இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் 3 பாகங்கள் வந்து நீராக தான் இருக்குது, ஒரு பாகம் தான் நிலமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த பிரபஞ்சத்துலையும் சரி நம்ம உடம்புலையும் சரி நீர் தான் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இந்த நீர் சார்ந்த விஷயம் மட்டும் தான் நம்மளை சுற்றி சுற்றி எப்பவுமே இயக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இந்த பஞ்சபூதத்தில் இருக்க பஞ்ச எத்தனா செட் வந்து அந்த ஸ்படிகத்தில் வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளை தரும். இது வந்து பொருளாதார ரீதியாக நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரிஜினல் ஸ்படிகமாக வாங்கி வச்சுட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ நீங்களாம் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 16 ரூபா 17 ரூபா வருது ஒரிஜினல் ஸ்படிகம். நீங்கள் அளவுக்கு தகுந்தாற் போல் சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபாடுகள் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பஞ்ச எத்தனா செட்டு, அதாவது ஒரு ஸ்படிக விநாயகர், ஒரு ஸ்படிக லிங்கம், ஒரு ஸ்படிக மகாமேரு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாலகிராமத்தில் வந்து சாலகிராம கல் ஒன்று, ப்ளஸ் வந்து ஸ்படிகத்தில் செஞ்ச சூரியன். ஸோ இதெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போது இந்த ஒரு ப்ராடக்ட் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகுவா மிரர்னு பேர். இதுக்கு பேர் வந்து சிங்கிள் ஒன்னே ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் பாகுவா மிரர்னு பேர். எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மிக முக்கியமான கடைகள் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதே சமயத்தில் ரொம்ப எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுதோ அந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாகுவா மிரர் வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் வந்து வண்டி வந்தாலும் தெரியும், அந்த பக்கம் வண்டி வந்தாலும் தெரியும் மாதிரி வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக அது என்னன்னா மிகப்பெரிய தீய அதிர்வுகளை வந்து தடுக்கக்கூடியது அந்த பாகுவா மிரர். இதில் யார் உருவம்லாம் படுதோ அவங்களுக்குலாம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி ஈர்க்கக்கூடியது. ஏன்னா அந்த பாகுவான்னு சொல்லக்கூடியது அதுக்காக தான் பெரிய பெரிய vaastu நிபுணர்கள், பெரிய பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப கை தேர்ந்த ஜோதிடர்களாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரியும். இது வந்து மிக முக்கியமாக என்ன செய்வாங்க அப்படின்னா தீய சக்திகளை விரட்டக்கூடியது. ஒருத்தருடைய நெகட்டிவ் எனர்ஜி, இப்போ ஒருத்தர் உள்ள வராரு, அவர் வந்து கண்டிப்பாக நமக்கு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா நமக்கு தெரியாது. ஆனால் உள்ள வந்தவர் ஏதாவது தவறாக செஞ்சிட்டாருன்னா கூட அது பாதிப்பு ஏற்பட்டுரும் இல்லையா? அப்போ அந்த உள்ள வரக்கிறோடைய மனோநிலையை மாற்றக்கூடியது இந்த பாகுவா மிரருக்கு உண்டு. இன்னொரு விஷயம் என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எல்லாமே பிரபஞ்சத்தில் இயங்கக்கூடிய எல்லாமே மேலே போட்டால் கீழே தான் வரும். தீ மட்டும்தான் கீழே பதத்தை வச்சுக்கினா மேலே நோக்கி எரியும். அப்போ மேல் நோக்கி எரியக்கூடிய முக்கோண வடிவம்ங்கிறது தான் தீயினுடைய வடிவமைப்பு. அப்போ எல்லா விதமான கர்மாவையும் எரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த முக்கோண வடிவத்துக்கே உண்டு. ப்ளஸ் அதுக்குள்ளார இந்த பாகுவா மிரரில் இருக்கக்கூடிய இந்த 9 விதமான இது பார்த்தீங்கன்னா குவிந்த வடிவத்தில் இருக்கக்கூடியது வந்து எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் ஈர்க்கக்கூடியது. யார் எப்படிப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியோடு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களை அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த பாகுவாக்கு உண்டு. பாகுவா மிரர்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு கூகுளில் போட்டிங்கனாவே தெரியும், அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2 முக்கோண வடிவங்கள் இருக்குது. மேல் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோண வடிவம் வந்து சிவனையும், கீழ் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோண வடிவம் வந்து பார்வதியும் கொடுக்கக்கூடியது. ஸோ இது ரெண்டும் ஒன்றாக சேரும்போது தான் அருங்கோண வடிவமாக மாறும். அதுதான் சிவசக்தி சுரூபம்னு சொல்லுவாங்க. எங்கே இந்த 2 வைப்ரேஷன் கீழே, அதாவது எல்லா இடத்துலையுமே 2 தான், ஆண் பெண். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல காற்று கெட்ட காற்று, அது மாதிரி எல்லாத்துலேயுமே ஆமாம் இல்லை, நம்ம இரட்டைத்தன்மையோடு தான் எல்லாமே செய்யப்படும். அதுதான் சிவன் சக்தி சுரூபம்னு சொல்லக்கூடியது. அதனுடைய குறியீடுகளையும் இதில் போட்டு சொல்ல இந்த பாகவா மிரர் வந்து 9 மிரர்கள் இருக்குது. இது யார் பார்த்தாலுமே நம்ம வாசப்படியில் மாட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா யார் பார்த்தாலுமே அவங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வெளில போயிடும். அதை விட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அதனுடைய பின்பாகத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு உண்டான பீஜ மந்திரங்கள் இருக்குது, பீஜ சின்னங்கள் இருக்குது. இது வந்து நவகிரகங்களுக்கு உண்டான பீஜங்கள்.
இந்த பீஜங்கள்லாம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ எப்படி QR கோடுன்னு நம்ம சொல்கிறோம்ல, ஏதேதோ கோடு கோடாக போட்டு வச்சிருப்பாங்க. செல்ஃபோனில் ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சம்மந்தப்பட்டவருடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும். அப்போ அந்த QR கோடு என்ன மெத்தடு, இந்த சக்கரங்களை வச்சு தான் அந்த QR கோடு மெத்தடை கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ளாரையும் பிரபஞ்சத்தினுடைய குறியீடுகள் உண்டு. இப்போ எப்படி 108ன்னு சொன்னால் ஆம்புலன்ஸு, 101ன்னு சொன்னால் ஃபயர், அது மாதிரி 100ன்னு சொன்னால் போலீஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி பிரபஞ்சத்தில் பதிவு பண்ணி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி இந்த சின்னங்களையும் வந்து பிரபஞ்சத்தில் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. சம்பந்தப்பட்ட நபர்கள் அந்த இடங்களுக்கு போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்கேன் ஆகி வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் இது எல்லாமே பாருங்கள், ஒரு முக்கியமான எங்கேயாவது வெளில போகிறீங்கன்னா இரும்பு ஆயுதங்கள் ஏதாவது பாக்கெட்டில் வச்சிருந்தீங்கன்னா கீ கீ கீன்னு சவுண்ட்லாம் வரும். இது எல்லாமே ஸ்கேனிங் சிஸ்டம் தான். அதெல்லாம் இந்த மெத்தேடை பார்த்து தான் எல்லாருமே ஸ்கேனிங் சிஸ்டத்துக்குள்ளார வராங்க. ஸோ அப்போ இந்த பீஜங்கள் என்ன செய்யும் அப்படின்னா 9 கிரகங்களுக்கு உண்டான வைப்ரேஷன்ஸை இது கொடுக்கும். இப்போ வெளிப்பாகத்தில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணிடும். உள்பாகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அந்த வைப்ரேஷன் என்ன பண்ணோம்னா உள்ள இருக்கவங்களுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை பொறுத்தவரைக்கும் இந்த 2 சக்கரங்களை பொறுத்தவரை நீங்கள் இது நார்மலாகவே ஒரே ஒரு விஷயத்துக்காக நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ணவே ஆட்டோமேட்டிக்காக இது என்ன செய்யும் அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே கொடுத்து நெகட்டிவ் எனர்ஜி தானாகவே வெளியில் தடுத்து நிறுத்தி வச்சிரும். இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறைய பேருக்கு நான் வந்து இதை கொடுத்துருக்கேன். ஸோ முக்கோண வடிவங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிக்கான குறியீடாக தான் நம்ம பார்க்குறோம். முக்கோணம்ங்கிறது மேல் நோக்கி எரியக்கூடிய ஜுவாலையினுடைய அம்சம். ஸோ அதனால் வந்து நவகிரகங்களால் உண்டாகக்கூடிய தாக்கங்களை குறைக்கிறதுக்கு என்னென்ன மர வேர்களை பயன்படுத்தலாம், அதே சமயத்தில் என்ன பொருள்களை தானமாக தரலாம், எந்த உணவுப் பொருள்களை தானமாக தரலாம், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சால் சரியாகும் அப்படிங்கிறத பார்த்துரும். அப்போ இந்த நவகிரகங்களுடைய வைப்ரேஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கான பாசிட்டிவ் எனர்ஜி தானாக வரதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இது அவசியம் வந்து எல்லாரோடைய வீடுகளிலும் இருக்கக்கூடிய மிக அற்புதமானது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், பாகுவா மிரர்னு போட்டிங்கன்னாவே வரும். இதை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், நிறைய பேர் கொடுத்துருக்கேன், எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது எல்லா நார்மலாகவே வந்து கூகுளில் போட்டிங்கன்னாவே வரும் அது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கிரகங்களுடைய தாக்கத்தை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம நடந்துக்கிட்டோம்னாவே போதும், எந்த கிரகங்களுடைய பாதிப்பும் நமக்கு பெருசாக வராது. அதே சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் ஒவ்வொன்றிலையும் ஏதாவது ஒரு, இப்போ நார்மலாக எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக வந்து அன்னதானம்னா எல்லாருக்கும் ஒரு 100 பேரை கூப்பிட்டு போடுறதுக்கு பேர் தான் அன்னதானம் இல்லை. ஒரு எறும்புக்கு கொஞ்சமாக சக்கரை போட்டிங்கனாலும் அது அன்னதானம் தான். ஒரு காகத்துக்கு கொஞ்சம் வந்து ஏதாவது வாங்கி வச்சிங்கனாலும், ஒரு காரா பூந்தி வாங்கி வச்சிங்கனாலும் அன்னதானம் தான். ஒரு நாய்க்கு வந்து இப்போ ஏதாவது பொருள் வாங்கி போட்டிங்கன்னா அன்னதானம் தான். அதே சமயத்தில் எந்தெந்த இப்போ நீங்கள் ஒரு நார்மலாக எடுத்துக்கோங்க, ஒரு யானைக்கு போய் பார்க்குறோம் அப்படின்னா யானைக்கு நம்மளா ஏதாவது காசு அது இதெல்லாம் கொடுக்குறது போல அது என்ன விரும்பி சாப்பிடுங்கிறத கேட்டு நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அந்த அந்த யானையை வந்து சாப்பிட்டு சந்தோஷப்படும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் நிறைய சூட்சமங்களை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி தான் வச்சுருக்காங்க. ஸோ இதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து பயன்படுத்தணும்னாவே போதும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 70வது மாதாந்திர கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அன்பு சகோதரர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்றார். உங்களுடைய கைத்தட்டலோடு ராசப்பன் ஐயா அவர்களும் பக்கத்தால் வாங்க ஐயா.
அடுத்ததாக நம்முடைய தாய் சங்கத்திலிருந்து வருகை புரிந்து முதல் முறை.